Guys, நாங்கள் வந்து Hosur வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு சூரியன் கடையை கண்டுபிடிச்சோம்.
உசுரெல்லாம் பணையம் வச்சு வந்துருக்கோம்.
அவசரெல்லாம் பயணம் வச்சு வந்திருக்கோம்.
ஆமா
சூரியன் கடையை கண்டுபிடிச்சிட்டோம். எங்க ஆள் வந்தோடனே சூரியன் கடை ஏதோ சாப்பிடுன்னு சொல்லி உக்காந்துட்டாரு. சரி, இவரை உட்கார வச்சுட்டு நானும் கல்லும் வந்து வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இவரோட பழைய கடைக்கு போயிட்டேன். ஏன்னா கடை வந்துருச்சு, அதான் எழுதிருக்கு பாரா, பூட்டி இருக்கு சொல்லிட்டு ஓகே கைஸ், நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், தேடி கண்டுபிடிச்சோம்.
ஆமா, அது பூட்டி இருக்கு. அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்னேன், ஏன் நம்பல?
கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸாக அலைஞ்சு தான் கடையை கண்டுபிடிச்சிருக்கோம்.
Moments later.
Guys, இவர் வந்து பழைய கடை வந்து ஷிஃப்ட் ஆகி பாகனூர்னு ஒரு இடத்துல வந்து இவர் கடையை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இந்த கடை வந்து பாகனூர்னு ஒரு இடத்துல இருக்கு. இந்த பாகனூர் வந்து நீங்க Hosur வந்துட்டு பாகனூர் அப்படின்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து புதுசாக ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட்லேயே எல்லாமே லொக்கேஷனோட ஏ டு செட் இருக்கு. நீங்க பார்த்துட்டு அதுபடி கூகுள் மேப்லேயே கரெக்டாக காட்டுது, வந்துருங்க. அது போக இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு, எதிர்பார்த்ததோடவே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
தட்டோட தான் நல்லா நல்லா இருக்கு.
நிப்பட்னு ஒன்று கொடுத்தாங்க, அது நம்ம ஊர் தட்டோட மாதிரியே இருக்கு. அதில் வந்து அவங்க ஏதோ வித்தியாசமெல்லாம் பண்றாங்க போல, சூப்பராக இருக்கு. அது போக வந்து காஃபிலாம் குடிச்சிங்களா, எப்படி இருக்குன்னு ஒருத்தர் ரிவ்யூ சொல்லுங்க.
அடுத்து ஒரு சொல்லியிருக்கோம்.
அடுத்து ஒரு ரெண்டு ஐட்டம் சொல்லியிருக்கோம். அது வந்தோடனே டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீட்டாக நாங்கள் சொல்கிறோம். அப்போ நான் என்னமோ நினச்சோம், அண்ணன் வந்து ரொம்ப சிம்பிள்சிட்டியாக இருக்கிறாப்புல, எது கேட்டாலும் வீடியோ ஃபோட்டோ எல்லாமே கொடுத்தாரு.
பூஸ்ட் பிஸ்கட் வாங்கணும். ஆ இருக்குண்ணா. அண்ணா வாங்க.
வாங்க, என்ன வேணா வாங்கிடா, என்ன வேணா வாங்கிடா, போடா.
எது வேணுமோ வாங்கிக்கடா.
அண்ணாமலையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு டேய் மச்சான், அதை சொல்லியாச்சு.
உண்மையா அந்த ஒரு புளி குண்டுல விட்டீங்களா, அது பரட்டிச்சு எனக்கு அப்படியே.
குண்டு குழியில் விட்டது என்ன, அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துல, ஓஜி சம்பவம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
இது ஓஜி வந்து என்ன
அது வீடியோ பாருங்க, பாக்கணுங்க அந்த வீடியோ.
பன் பட்டர் ஜாம் டேஸ்ட் பார்க்குறோம், வேற லெவல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராகவே இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கு. நானும் ஒரு வாய் சாப்பிட்டு சொல்றேன், எனக்கு தெரியாதுல்ல மாதிரி.
பொடி இட்லி தான் இருக்கு. பாசமா நான் தான் ஊத்த பாத்தியா?
ரொம்ப சுடுது போல, சுடுதுடா. உண்மையிலே சூப்பரா இருக்கு. பொடிக்கு ஆ கொஞ்சம் சூடா இருக்கு.
சரி.
அதான் நான் எனக்கு சூடுனா கொஞ்சம் கஷ்டம். ஆ சூப்பரா இருக்கு. சொன்னா சாப்பிடுங்க. சூடு சூடு செம்ம சூடு, சூப்பரா இருக்கு.
இப்பதான் காஃபி காஃபி வேற லெவலில் இருக்கு கைஸ். ஒர்த்து வந்து அவ்வளோ தூரத்துல தான் வந்ததுக்கு ஒர்த்தாக இருக்கு காஃபி.
இது பேர் வந்து எக் சாண்ட்விச், ஓகேவா? ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
பட்டர்
இது அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து டிஃப்ரெண்டாக நம்ம செஃப் வச்சுட்டு உள்ளே வந்து தட்டை வடை உள்ளே வச்சு அப்படியே உள்ளே சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எப்படி சொல்கிறோம்.
பார்த்துட்டு முடிவு டேரக்டா
வெரி
இருந்தாங்க. அப்புறம் நாங்க வந்து
செம்ம சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் டிசைன் எல்லாம் மாத்தி பஸ்ல இருந்து வரோம்.
நானும் ஒன்று ட்ரை பண்ணுறோம் பாருங்க. செட் பண்ணி கொடுங்க உங்களுக்கு.
ஸ்பெஷல்.
எங்கள் செஃப் ஸ்பெஷலு இவ பாலா தான் எங்கள் செஃப். ம்
என்ன டைமுக்கு வர்றாங்க?
சூப்பர், மஸ்ட் ட்ரை.
அந்த கிறிஸ்மஸ்க்கும் உள்ள இருக்க எக்கு வித் சீஸ்க்கு அப்படியே சூப்பரா இருக்கு ப்ரோ.
கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸா
Crispness bro,
Christmas
crispness, அந்த மொறுமொறுப்பு
தெரியாது தெரியாது.
கைஸ் ஃபைனலாக அண்ணனை பார்த்துட்டு சூரிய அண்ணனை பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம். We are back to Bangalore. அப்புறமேட்டு டூ ஹவர்ஸ் அலைஞ்சு க பார்த்ததுக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிது. அப்புறமேட்டு நீங்கள் சொல்லுங்கள், சாப்பிட்டீங்க, இத்தனை பொருள் சாப்பிட்டீங்களா, அதெல்லாம் எல்லா பொருளும் எப்படி இருந்தது?
எல்லாமே செமையா இருந்துச்சு. ப்ரைஸ்ல ரொம்ப அஃபோர்டபுள்
எல்லாமே சூப்பர்.
அஃபோர்டபுளாக இருந்தது.
அஃபோர்டபுளாக இருந்துச்சு.
அது போங்க, எல்லாமே வந்து ஒரு நார்மல் டீ கடையில் இல்லாத மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா வச்சுருந்தாங்க. நான் சொ என்னன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன வித்தியாசமாக வச்சுருக்காங்க, எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
இட்லிலாம் வெரி
ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட்டு கூட அஃபோர்டபுளாக இருந்தாலும் இங்கே இருக்கிற ஐட்டம்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவ்வளோதான். நாங்கள் பேக் டு பெங்களூர். பாய். இதான் சொல்றீங்கன்னா சொல்லிக்கிங்க vlogsல.
ரொம்ப தோட்டணும்.
போலாம்.
ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஒரு ஒரு மரம் நடுவோன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இடம் இடம் கிடைக்கிறதே வந்து ரொம்ப இதாக இருக்குது. இடமே நல்லா நல்ல இடமா கரெக்டான இடமா அமைய மாட்டேங்குது. இப்போ ஒரு இடம் கிடச்சிருக்கு. இந்த இடத்துலயே நாம வந்து ஒரு மூணு மரம் நடலான்னு வந்திருக்கோம். என்னண்ணே நல்ல இடமா இருக்குது, விசாலமாக இருக்குது.
ஓகே
மூணு மரம் நட போகிறோம்.
சரி வாங்க.
வாங்க ஃபர்ஸ்ட் எங்கே நடலாம்?
இங்கே தான் ஃபஸ்ட் இந்த மரத்துக்கு போகணுங்க.
இந்த மரத்தை இங்கே இங்கே பண்ணுவோண்ணே.
ம்
ஏன் கைஸ், இப்போ நாம என்ன மரம் நோண்ட போறோம், என்ன மரம் நட போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இது என்ன மரம்னா நெல்லிக்காய். இது வந்து நெல்லிக்காய் மரம். நாங்கள் வந்து இப்போ நெல்லிக்காய் நட போகிறோம். வாங்க. ஆகாதோ,
இதெல்லாம்
நான் வேணாம், நான் நான் தோன்றோம்.
லைட்டாக தண்ணி ஊற்றி வீடியோ மட்டும் பண்ண
தண்ணியை ஊற்றுனா லைட்டா, அவ்வளோதாண்ணா.
போதும் போதும்.
ஏய் குத்தி வாங்க.
ஐயோ
கைஸ், எனக்கு இது தெளிவாக வரமாட்டேங்குது. இன்னொருத்தனை இன்னொருத்தனை இப்போ பண்ணுவார் பாருங்க.
அதை விட்டுருங்க.
ஏ வாங்க, தோ சோறு சோறு கிண்டிக்கிட்டு இருக்காரு.
வர வச்சா வருமாங்க. முத
கல்லு தெரியுதா?
நல்லா பாறை
கருங்க இங்க ஆகாது. Sucks failed, mission failed.
தோணுங்க, இது ஒன்னாச்சும் வச்சுட்டு போயிடுவாங்க. ஃபெயில் ஆகவே கூடாது நமக்கு.
பானை
தண்ணி தண்ணி ஊத்தி போடு.
கடப்பாறை தான் நம்ம கும்பு கும்புன்னு குப்பிடலாம். கடப்பாறை இருந்துச்சுன்னா ஏடா
கடப்பாறை வாங்காம இதே போய் வாங்கி வச்சிருக்கீங்க. இங்க இருக்க மண்ணு இதுக்கு
தெரியாதுல்ல. நான் இருண்ணே இருண்ணே கொஞ்சம் இதாகட்டுண்ணே. அண்ணா அண்ணா
ஆ இருங்க, ஒன்றும் இல்லைங்க, இருங்க. அதான்
அந்த இது பாத்தீங்கன்னா டார்க் ஃபேண்டசி.
சி கார்லாம் சரி மண்ணாயிருச்சு. போதும் டேய் டேய், அது ஒன்று வேற அதை பிடிச்சி வச்சிடுறான். கிளி குழந்தை போதும் எடு.
ம்
எப்படின்னு இது வைக்க முடியாது. என்ன கொஞ்சம் தோணும்ண்ணே.
வைக்கலாங்க வைங்க. அவன் ஃபுல்லாக அவங்க சொல்ற இந்த அளவுக்கு தோண்டணுங்க. இவ்வளோ தோண்ட எங்க தோன்றது? இந்த இதை வச்சுட்டு கவரை கிழிச்சு விட்றான்.
வச்சு பார்ப்போம். அது
கவரை கிழி
இல்லை இல்லை வச்சு மட்டும் பாருங்க. என்ன இன்னும் கொஞ்சம் தோணுண்ணே, இன்னும் தோணுண்ணே.
ஏங்க இதை எடுத்து உள்ள போயிருங்க, கரெக்டா இருங்க.
எது மண்ணை போட்டு மூடிடலாம்.
ம் ஏன் கிளின்றீங்க நீங்க? அதாவது மழை நன்னி.
மலை நெல்லிக்காய்.
மலை நெல்லிக்காய் குழந்தை புரியும் குழந்தை, நான் பேசுகிறேன். ஓகே ஓகே, நானே பிடிச்சிருக்கேன் குழந்தை.
Thanks. என்ன
சூப்பருங்க மாஸ். மலை நெல்லிக்காயை நட்டி நட்டி முடித்து விட்டோம். மலை நெல்லிக்காய் தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்கப்பா, தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்கப்பா.
தேவையில்லாத தூக்கி போடுற வாட்டர் can தானே.
ஆமா,
ஆமாம் ஆமாம், இந்த லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. ஹெவியாக ஊற்றாம லைட்டாக வந்து மேலே எல்லாம் ஊற்றி விடுங்கப்பா. டேய் தொளிச்சு கொடுத்து குழந்தை, தண்ணி மேலே அப்படியே ஃபுல்லாக ஃபர்ஸ்ட்லேருந்து.
உயிரே ஒரு தெய்வம் வாங்கிக்கலாம். நைட்டு கொண்டு போய் ஊற்றிட்டோம் தண்ணி.
தெரியலண்ணே.
உயிரே இருக்காது அவங்களுக்கு, செத்து கிடப்பாங்க.
ஹாய், இப்போ நாங்கள் நட்ட மரம் பேர் வந்து மலை நெல்லிக்காய். இது வந்து எங்கே நட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு கோயம்புத்தூர் ஹைவேஸில் வந்து தெக்கலூர் தாண்டி சு தெக் தெக்கலூர் தாண்டி இதுக்கு முன்னாடி, அது எதுக்கு முன்னாடின்னா டோல்கேட்டுக்கு முன்னாடி நட்டிருக்கோம். மீன்ஸ் கருந்தம்பட்டி கூட போகல, கருந்தம்பட்டி முன்னாடியே நீட்டாக நட்டிருக்கோம். சூப்பர் மரம் மலை நெல்லிக்காய். ஒவ்வொரு வீடியும் ஒரு மரம் நடுறோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஒரு நட பார்த்தா எங்களுக்கு கரெக்டான இடம் கிடைக்கல. உண்மை அதுதான். எங்கேன்னு பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி இப்போ ஒரு இடத்த கண்டுபிடிச்சி ஒரு மரம் நட்டிட்டோம். இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு மரத்தை நட்ட போகிறோம். நிறையா நட்டி ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு மரம் நட்டுறோம். இதுதான் எங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட். Thank you.